மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam நீண்ட காலமாக உங்கள் நலன் பொருட்டு தான் ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லி வருகின்றேன். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாளும் கோளும் செய்கின்ற ஒரு நற்பயணம் மாதிரி எதுவுமே இல்லைங்க. நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் நம் வாழ்வு நம் திறமைக்கும் அறிவுக்கும் கட்டுப்படும் இல்லைங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மனிதன் வாழ்வு ஏதோ ஒரு சக்தியினால ஏதோ ஒரு நிலையினால புரட்டிப்படுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள் நம் வாழ்வை நகர்த்தி வருகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது அதாவது நவ கிரகத்துல குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியன் சந்திரன் ரெண்டுமே வக்ரகதியை அடைவதில்லை, வக்ர பெயர்ச்சி ஆவதில்லை, தன் நிலையிலிருந்து மாறுவதில்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் வக்ரகதியில் தான் இயங்கி கொண்டிருக்கின்றார். மற்ற கிரகங்களுக்கு வக்ர பெயர்ச்சி இருந்தாலும் கூட இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். மற்ற கிரகங்கள் எல்லாம் குறுகிய கால பயிற்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால பயிற்சி 2.5 வருடம். அந்த வகையில பாதி தூரத்தை கடந்து விட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சனி பயிற்சியுடைய நிலையை அடைய போகிறோம். இப்போ மிதுன ராசி, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப சனியினுடைய நிலைன்னு பார்த்தீங்கன்னா பாக்கிய சனியாக 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அஷ்டம சனி முடிந்து விட்டது. அஷ்டம சனி முடிந்து விட்டதுன்னா படாத பாடுங்க, படாத பாடு என்று சொல்வேன். மன ரீதியாக உடல் ரீதியாக எதை இழக்க வேண்டுமோ அதையெல்லாம் இழந்து, எதை இழக்கக்கூடாதோ அதையெல்லாம் இழந்து கண்ணீரும் கம்பளையுமாக நிம்மதியற்ற ஒரு மனநிலையில் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் சந்தித்து வந்தீர்கள். இந்த சனி வக்ர பயிற்சி இவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்தில் ஒன்றையும் சொல்றேங்க. இந்த வக்ரம் சொல்லுவாங்க, ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் இப்படி இருந்தது, இந்த காலகட்டம் இப்போ நல்லா இருக்காங்க என்னெல்லாம் சொல்லுவோம் அல்லவா? அந்த காலகட்டத்தை நிர்ணயம் பண்ணுவதுதான் ஒரு வக்ர நிலையை அடைவது தான் சொல்லுவோம். கிராமப்புறத்தில் நினைக்கும் பாருங்க, வக்ர கதியில இருக்கான்ப்பா, பாருங்க அவனுடைய புத்தி பார்த்தீங்கன்னா, அவனுடைய எண்ணம் பார்த்தீங்கன்னா வக்ர புத்தியா இருக்கு என்று சொல்வார்கள். தன் நிலையிலிருந்து மாறுதல், அதீத ஆசையின் காரணமாக பேருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய ஒரு செயலை நோக்கி மனமும் உடம்பும் செல்லும். அதைத்தான் வக்ரகதி என்று சொல்வார்கள். தன் நிலையிலிருந்து யார் மாறுறா, அப்போ வந்து ஒரு நிலை சரியாக இருக்குமா? அந்த வகையில பார்க்கும்பொழுது உதாரணமாக சொல்ல ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்றாங்க. சூரியன் பிதுர்காரகன், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். வெறும் ஜாதகம் மட்டும் பார்க்கறதுல அர்த்தம் இல்லை.
அதாவது சூரியன் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு தந்தை மாறிய கர்மாவினுடைய கர்த்தாவே அவன் தான். சனியை நமது பூமிக்கு தந்த அவனும் அவன் தான். அதாவது சனி பகவான் சொல்லும்போது சொல்லுவாங்க சூரிய புத்திராய, சூரிய புத்திராயன்னு தான் சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்தினால் சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தை தான் சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அந்த நிலை இப்போ நடப்போகுது. எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பார்த்தீங்கன்னா 140 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இயங்க போகின்றார். புரட்டாதி 4ஆம் பாதம் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செலுக்கின்ற இந்த ஒரு நிலை மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வது, அதை நான் சொல்லியே தீரணும். அதாவது மற்ற கிரகங்கள் வக்ரமானால் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி, சனி பகவான் வக்ரமானாலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரக்கூடியவர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சனி பயிற்சியாகி கிட்டத்தட்ட பாதி தூரத்தை கடந்து வந்து விட்டோம், இதோ நெருங்கி விட்டோம் அடுத்த சனி பயிற்சிக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடியவர். அதே நேரத்தில் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட, ஆனால் சனி பகவான் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, ஆனாலும் முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை என்றால் காரணம் என்ன? கர்மா என்று சொல்வார்கள், பிதுர்காரன் என்று சொல்வார். பிதுர் தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய தீமைக்கு நாம் காரணம், கெடுபலனுக்கு நாம் காரணம், நற்பலனுக்கு பித்துர் காரணம். அந்த பித்துர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தந்தை வழியில் சில பேரெல்லாம் தந்தையை இழந்திருப்பார்கள். வாழ்க்கை குறுகிய காலத்துல, இளம் வயதுல, வாழ்கின்ற காலத்துல தந்தையினால எந்த பலனையும் பெற முடியாமல் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். அதான் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அந்த நிலையில பார்க்கும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மற்ற விஷயம் சொல்றது முடியும். தந்தைக்கு ஏதாவது கடன் செய்ய வேண்டியிருந்தால், தந்தைக்கு ஏதாவது பித்ரு கடன் செய்ய வேண்டியிருந்தால் அதை தயவு செய்து செய்து விடுங்கள். எதுவும் முடியலன்னா 2 கட்டு அகத்திக்கீரையாவது வாங்கி பசுவுக்கு கொடுங்க. அந்த ஆத்மகாரகன் என்று சொல்லிய சூரியன், அதான் சொல்ல வரேன். இந்த சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில கோச்சாரத்துல சனி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை தான் சனி வக்ரம்னு சொன்னேன் அல்லவா. அந்த வகையில பார்த்த வரைக்கும் ஒரு அருமையான நிலை தான். அஷ்டம சனி முடிந்தாலும் அந்த முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்திருப்பீங்கன்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, மண் இழந்திருக்கலாம், பெண் இழந்திருக்கலாம், பொன் இழந்திருக்கலாம். இந்த இழந்த மூன்றையும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சி. வெறும் சனி வக்ர பயிற்சியை மட்டும் வைத்து Chozhi prasannam சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது செவ்வாய் சிறப்பாக இருப்பதால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வெறுவாயும் அல்ல வருவாய் தான். சில தடுமாற்றங்கள் வாழ்க்கையில வந்து செல்லும். சில கடுமையான நோய் பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது புதிய கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை அமைந்துவிடும். அதீத ஆசையை தூண்டும். மனம் தவறான பாதையை நோக்கி அலைவாயும். இதையெல்லாம் ஒரு சரியான நிலையில வச்சுக்கணும். வச்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு செவ்வாய் துணை இருக்காரு. எத்தனை துன்பங்களும் துயரங்களும் மன ரீதியாக உடல் ரீதியாக வந்தாலும் உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா செவ்வாய் தான். அதே நேரத்தில் எதிர்த்தவர்கள் அடங்கி போவார்கள். அது குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துல இது வரைக்கும் நிம்மதியே கிடையாதுங்க. ஏன் குடும்பத்து வீட்டுக்குள்ள வரோம் அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் இருந்தீர்கள். இனி குடும்பத்துல புதிய திருமண வரவு ஏற்படும். திருமணம் சம்பந்தமான ஒரு நிகழ்வுகள் பேசப்படும். சில நிச்சயதார்த்தம் நடக்கும். சில குடும்பத்துல திருமண நிகழ்வு நடந்து தடைபட்டு போனாலோ அது பிரச்சனை இருந்தாலோ பிரச்சனையும் தடையும் நீங்குகின்ற ஒரு புதிய சந்தர்ப்பம் அமையும். அதே நேரம் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா? அந்த கடன் என்று சொல்லக்கூடிய ருணத்துக்கான ஒரு தீர்வு இந்த சனி வக்கர பயிற்சியிலே கிடைக்கும். விட்டு கொடுத்து போவது நல்லது. எதுலையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அவசரப்பட வேண்டாம். நீங்க அவசரப்பட பட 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 அந்த பிரச்சனை பெரிதாகி கொண்டே போகும். நீங்க அவசரப்பட அவசரப்பட அந்த பிரச்சனை உங்களை நெருங்காமே போய்விடும். நிதானத்தை கையாளும். எதுலையுமே ஒரு நிதானம், பொறுமை தேவையில்லாத விஷயத்துல மூக்க நிலைப்பதோ அதீத ஆசையின் காரணமாக அவசரப்பட்டு எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுமே தடுமாற்றத்தை தந்தித்து விடும். ஏன்னா ஒரு வக்கரம் அப்படின்னா என்னுடைய ஜோதிட அனுபவத்துல மனசு தாங்க. இந்த மனம் சஞ்சலப்படும், மனம் தடுமாறும். அந்த ரெண்டையும் ஒரு சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். தவறான பாதையில தவறான தொடர்புல இருந்தால் தயவு செய்து இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து போவது நல்லது. விட்டு கொடுத்து போவது யாருமே கெட்டு போவதில்லை. இப்ப கணவன் மனைவியினுடைய ஒரு அந்யோன்யம் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சதுனால இனி ஒருவர் ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் சூழ்நிலை அமையும். தந்தை வழியில ஏதாவது சொத்து வழியில பிரச்சனை இருந்தாலோ, தந்தை வழியில தோஷமோ சாபமோ இருந்தாலோ அதை நீங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. ஒரு நல்ல ஜோதிடரை சந்தித்து தந்தை வழியில இருந்து வந்த சாப பாவ தோஷங்கள் நீங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி. குடும்பத்துல சில சுப நிகழ்வுகளை எல்லாம் நடக்கும். குறிப்பா சொல்ல போனா ஒரு முக்கியமானது இப்ப நான் சொல்ல போறேன், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு தொழில் ரீதியான ஒரு முயற்சி, ஒரு கூட்டு தொழில், இல்லை ஒரு வேலையில இருந்துகிட்டு புதிய தொழில் தொடங்குறது, இல்லை அரசு வேலைக்கு முயற்சி பண்ணாலும் கூட அது அபரிதமான ஒரு வெற்றியை தரும் முயற்சி. நீங்கள் இதுவரை தடைப்பட்டு போன முயற்சிகள் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதனால் செலவுகளும் வரவிற்கு ஏற்ப இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கும் போது என்ன பண்ணும்னா சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவு, விரய செலவுகள்லாம் படிப்படியாக குறைஞ்சு சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவு எப்படி ஏற்படும்? பிள்ளைகள் படிப்புக்கான செலவு ஏற்படலாம். ஒரு புதிய வீடு வாங்குவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். அந்த மனை கட்டுவதற்கான முயற்சி ஈடுபடலாம். ஆன்மீக சம்பந்தமான ஒரு ஆலய சுற்றுலாலாம் செய்யலாம். அதெல்லாம் படிப்படியாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நெருங்கிய நண்பர்கள் அல்லது கூட்டாளிகள்னால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யார்கிட்டையும் அவ்வளவு சீக்கிரம் மனம் விட்டு பேசி விடாதீர்கள். காரணம் என்னன்னா, தடுமாற்றமான ஒரு சூழ்நிலை இருப்பதனால உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் இவர்களெல்லாம் கொட்டி தீர்த்து ஆறுதல் தேட்டு விடாதீர்கள். நீங்கள் ஆறுதல் தேட வேண்டிய ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய திருவடி தான். அதே நேரம் அவசர முடிவுகளையும் உணர்ச்சிப்படுவதையும் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். நான் முன்னணியே சொன்ன மன ரீதியான உணர்வுகளை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக சொல்ல போனால் ஒன்று சொல்ல வேண்டும். களத்திரகாரகன் சுக்கிரன் மிதுன ராசியை இதுவரை திரும்பியே பார்க்கவில்லை. அவர் அற்புதமாக நெருங்கி வருகின்றார். இந்த 140 நாட்கள் உங்களை காக்கின்ற ஒரு கவசம். இந்த 140 நாட்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் ஆதரவாக இருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, குடும்பத்தில் இருந்த வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்து விடிந்து வந்த வம்பு வழக்குகளெல்லாம் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் கவனமாக தடுமாற்றத்தின் காரணமாக மன ரீதியாக சில பிரச்சனைகள் வர இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமாக இருங்க. புதிய வண்டி வாகனங்கள், புதிய பொன்பொருள் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் அமையும். அதாவது என்னை பொறுத்தவரை மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்து விட்டாலும் கூட அது முழுமை பெறணும்னா தெய்வ பலம் வேணுங்க. வெறும் உடல் பலமும் மன பலம் மட்டும் இருந்தால் போதாது, தெய்வ பலம் வேணும். அந்த தெய்வ பலத்தை தரக்கூடியவர் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பைரவர். பைரவர் என்று அதைத்தான் சொல்வார்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில். அம்பால சொல்வாங்க, பைரவ பூஜிதாய நமக, பைரவ பிரியாய நமக, பைரவ பத்தினியே நமக என்றெல்லாம் சொல்வார்கள். பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். ஏமாற்றத்தை விட்டு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை உங்களை நோக்கி நெருங்கி வரும். தடைபட்டு போன பிரச்சனை எதுவாயினும் எதை இழந்தீர்களோ அதை இழந்ததை திரும்ப பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை பைரவருடைய வழிபாடு இந்த காலகட்டத்தை தரும். அருகிலுடைய பைரவர் ஆலயத்தில் இந்த 140 நாட்களில் வரக்கூடிய தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில பைரவருடைய வழிபாடு செய்து பாருங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கால பைரவர்னு சொல்லுவாங்க. காலச்சக்கரத்தை கையில வைத்த ஒரு அற்புதமான வடிவம் உலகத்துல இந்த ஒரு இடத்துல தாங்க இருக்கு. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பாதாளம் என்று சொல்லக்கூடிய 20 அடி ஆழ பள்ளத்துக்குள்ள ஒரு அற்புத நின்ற திருக்கோலத்துல கையில காலச்சக்கரத்தை பிடித்து கொண்டு இருக்கின்ற கால பைரவர் இருக்கின்றார். இவரை முடிஞ்சா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அவரு பக்கத்துல தான் இந்த ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, பைரவரோடு பைரவ பத்தினியாகிய பிரத்யங்கிரா தேவியும் அருகில் இருக்கின்றார்கள். ஒரு 51 எலுமிச்சம்பழம் மாலையோ ஒரு 108 எலுமிச்சம்பழையும் நீங்களே கோத்து மனமுருக மிதுன ராசிக்காரர்கள் சனி பகவான் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நிம்மதியை தா, தொழில முன்னேற்றத்தை தா, பிள்ளையினுடைய வாழ்வு நலத்தை தா, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை தா, ஆரோக்கியத்தா என்று அந்த மாலைகளை அந்த பைரவருக்கு சாத்துவீர்களானால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 140 நாட்கள் இதுவரை கடுமையாக போராடி ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து வந்த உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும், நிலையான சந்தோஷம் கிடைக்கும்.